அதே போல மகரிபுக்கு முன்னால ரெண்டு ரக்காத், மகரிபுக்கு முன்னால ரெண்டு ரக்காத். இதை சில ஊர்களில் குறிப்பாக அந்த ஹனஃபு ஹனஃபி மதுஹபை மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள் இந்த சுன்னா தொழுகிறதில்லை. ஏன்னா பாங் சொல்லி கொஞ்ச நேரத்திலே என்ன செஞ்சிருவாங்க, மகரிபை தொழுதுருவாங்க. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, மகரிபு தொழுகையுடைய நேரம் ரொம்ப ஷார்ட்டான நேரம், ரொம்ப சுருக்கமான நேரம். உண்மைதான், மற்ற தொழுகைகளை விட சுருக்கம்தான் மகரிபும் ஃபஜ்ரும். இந்த சுருக்கம் என்றா எப்படி வழங்கிக் கொள்ளக்கூடாது, ரெண்டு மகரிபுடைய மூன்று ரக்காத்தை தொழாம வேற ரெண்டு ரக்கா தொழுதமண்டா மகரிபுடைய வக்து முடிஞ்சிடும் என்கிற அளவுக்கு என்னல்ல, அவ்வளவுக்கு ஷார்ட்டான டைம் அல்ல. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரங்கள் அங்கே, ஒரு மணி ஒரு மணி நேரம் அங்கே இருக்கிறது. அதாவது செம்மேகம் மறையும் வரைக்கும், ரைட்டுங்களா? ஆகவே மகரிப் தொழுகைக்கு முதல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ரெண்டு ரக்கா சுன்னத்தை என்ன சுன்னாக நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த மகரிபுடைய முந்திய ரெண்டு ரக்காத் இருக்குதே, இது நபி அவர்களுடைய சொல்லால் செயலால் அங்கீகாரத்தால் அனுமதிக்கப்பட்ட ஒரு ஒரு சுன்னா. சஹீஹுல் புகாரியிலே வருகிறது. அப்துல்லா இப்னு முகஃபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறாங்க, சல்லு கபுலல் மக்ரிபி சல்லு கபுலல் மக்ரிபி சும்ம கால ஃபி ஸாலிஸத்தி லிமன் ஷாஅ. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாங்க, மக்ரிபுக்கு முன்னால தொழுங்க, மக்ரிபுக்கு முன்னால தொழுங்க. மூன்றாவது தடவை சொன்னார்கள், லிமன் ஷாஅ, விரும்பியவர்களுக்கு. கராஹியத அன் யத்தஹிதஹ அன்னாசு சுன்னதன், மக்கள் அதை ஒரு சுன்னாவாக எடுத்துக்கொள்வதை ரசூலுல்லாஹ் அவங்க வெறுத்ததுக்காக சொன்னாங்க. சுன்னான்னு என்ன அர்த்தம்? சுன்னத்து முஅக்கதாவாக. பட் என்ன அர்த்தம்? சுன்னத்து முஅக்கதாவாக மக்கள் எடுத்துருவாங்களோ என்பதற்காக மூன்றாவது தடவை என்ன சொன்னாங்க, விரும்பியவங்க நீங்க தொழுது கொள்ளுங்கன்னாங்க. அப்ப இது என்ன விளங்குது? மகரிபுக்கு முன்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை என்ன செஞ்சுக்கிறாங்க, தொழச் சொல்லிருக்கிறாங்க. அப்ப ரவி நபி அவங்களுடைய சொல்லு சரியா? இந்த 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 தொழுங்கிறது வந்து என்னது? இவ்விடத்துல ரசூலுல்லாஹ் அவங்களுடைய பொதுவாக ஒரு அம்ரு வந்து என்ன, அது கட்டாயத்தை குறிக்கும். ஆனால் அந்த அம்ரு, அந்த கட்டாயம்ங்கிற வார்த்தை அது கடமை ஃபர்து இல்லைங்கிறத இல்லாமல் ஆகக்கூடிய ஒரு வாசகம் அல்லது ஒரு கரீனா, ஏதாவது ஒரு அடையாளம் அதில் இருந்தால் அது கடமை இல்லை என்பதை காட்டும். இப்போ ரசூலுல்லாஹ் ரெண்டு முறை தொழுங்க தொழுங்கன்னு சொல்லிவிட்டு மூணாவது முறை என்ன சொன்னாங்க, லிமன் ஷா, விரும்பியவர்களுக்கு. இப்போ விரும்பியவங்க தொழுங்க, விரும்பாதவங்க விடுங்க அப்படின்னா இது கடமையா இருக்குமா? இல்லை, இது சுன்னத்தா இருக்கும். அப்படிதான் விளங்குறது. அப்ப இது ஒரு சுன்னா. பிறகு சொல்லாங்க ரசூலுல்லாஹ், சுன்னாவாக மக்கள் எடுத்துக்கொண்டது ரசூலா விரும்ப விரும்பலைங்கிறதுனால. அப்ப சுன்னத்து முஅக்கதான்னு அர்த்தம் இடத்துல சுன்னத்து முஅக்கதாவும் இல்லை. ஆகவே மகரிபுக்கு முன்னால ரெண்டரைக்கா சுன்னத்து இருக்கிறது, அதை நீங்க தாராளமா தொழுங்க. தொழுகை இல்லை என்று நாம் விட்டு விடக்கூடாது. அதான் இது என்ன கைரு முஅக்கதா, சுன்னத்து முஅக்கதாவில் இந்த லிஸ்ட்ல இந்த ரெண்டரைக்காத்து வராது. இப்னு ஹிப்பான்ல வரக்கூடிய இன்னொரு அறிவிப்பில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகரிபுக்கு முன்னால் இரண்டு ரக்காத் தொழுதார்கள்.
ரசூலுல்லாஹ் அவங்க தானா தானாகவே அந்த இந்த அமலை என்ன செஞ்சுக்கிறாங்க, அவங்க செய்திருக்கிறாங்க. அப்ப சொல்லியும் இருக்கிறாங்க, செஞ்சும் இருக்கிறாங்க. மூணாவது, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுன்னத்தை சஹாபாக்கள் செய்யக்கல பார்த்திருக்கிறாங்க. முதலாவது ஹதீஸ், இரண்டாவது ஹதீஸ் என்ன? அண்ணா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லா கப்லல் மக்ரிபி ரக்அத்தைனி, நபி அவர்கள் மக்ரிபுக்கு முன்னால் இரண்டு ரக்அத் தொழுதிருக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய அந்த ரிவாயத்திலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், குன்னா நுஸல்லி ரக்அத்தைனி கப்ல குரூபி ஷம்ஸ் வகான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யரானா ஃபலம் யஅமுருனா வலம் யன்ஹனா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க என்ன செஞ்சாங்க வலம் யன்ஹானா, ரசூலுல்லாஹி நாங்க வந்து சூரியன் மறைவதற்கு முதல்ல, அதாவது அப்படின்னு என்ன அர்த்தம், அதாவது அந்த மறைஞ்ச உடனே அர்த்தம் இடத்துல அப்படி நம்ம விளங்கணும். மறையறதுக்கு முதல்ல வரலையே மகரிப் தொழுகை, அப்ப மறைஞ்சு உடனே, மறைந்த உடனே என்ன செய்யும், மகரிப் ஆரம்பிச்சிடும். அப்ப சூரியன் மறைவதற்கு முதல்ல நாங்கள் ரெண்டு ரக்காத் தொழுவோம்டா மறைந்த உடனே அர்த்தம். வக்கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யரானா எங்களை பார்ப்பாங்க, ஃபலம் யஅமுருனா வலம் யன்ஹானா, எங்களை என்ன செய்ய மாட்டாங்க ரசூலுல்லாஹ் அவங்க இதை கட்டாயப்படுத்தி ஏவ மாட்டாங்க, அது தடுக்கவும் மாட்டாங்க. அப்ப என்ன வழங்கு இதுல இந்த செயல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சுக்கிறாங்க, அங்கீகரித்திருக்கிறாங்க. அப்ப சொல், செயல், அங்கீகாரம் பெற்ற ஒரு சுன்னா, இந்த மூன்றும் வைக்குது. சில சுன்னாதுல எல்லாம் வராது, ரசூலுல்லாஹ் சொல்லி சொல்லியிருப்பாங்க, அவ்வளவுதான். அந்த சொல்ல வச்சுதான் அந்த சுன்னா என்ன எங்களுக்கு தெரியும். அல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிருக்க மாட்டாங்க, செஞ்சிருப்பாங்க. செயலை வச்சு தான் நம்ம சுன்னான்னு விளங்கிக் கொள்வோம். சில விஷயத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியும் இருக்க மாட்டாங்க, செஞ்சும் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு முன்னால் அந்த காரியம் செய்யப்பட்டிருக்கும் அல்ல சொல்லப்பட்டிருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யுங்கன்னு சொல்லிக்க மாட்டாங்க, செய்யாதீங்கன்னு தடுத்து வைக்க மாட்டாங்க. அதை பார்த்துட்டு சும்மா இருந்திருப்பாங்க. இது என்ன அங்கீகாரம் பெற்றது. அப்ப ஹதீஸ் என்றா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது அல்லது செய்தது அல்லது அவர்களுக்கு முன்னால் அதை செய்யப்பட்டு அங்கீகரித்தது, சொல் செயல் அங்கீகாரம். இந்த இந்த மகர் சுன்னா மகரிபுடைய தொழுகைக்கு முன்னால் உள்ள சுன்னத்து இந்த மூன்று வடிவங்களையும் பெற்றிருக்கிறது. இன்னொரு ரிவாயத்திலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, நாங்க மகரிபுக்கு வாங்க சொன்னா தூண்களை நோக்கி நாங்க செல்லுவோம், தூண்களை நோக்கி நாங்க செல்லுவோம், நாங்க செல்வோம். எதுக்கு? இந்த மக்ரிபுடைய சுன்னத்தை நிறைவேற்றுவதற்கு. நாங்க தொழுகிறத பார்த்துட்டு இந்த அந்த இந்த ஏரியாவில் இல்லாத ஒரு ஆள் வந்தாரண்டா என்ன நினைச்சு கொள்வாராம்? மக்ரிபுடைய தொழுகையை தொழுதுட்டு மக்ரிபுடைய பிந்திய சுன்னத்தை தொழுகிறாங்கன்னு நினைக்கிற அளவுக்கு நாங்கள் என்ன செய்வோம்? எல்லாரும் அங்க என்ன செய்வோம்? மக்ரிபுடைய முந்திய இரண்டரை சுன்னத்தை தொழக்கூடியவர்களாக இருந்தோம். அப்போ வந்து இந்த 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 சுன்னா இந்த மக்ரிபுடைய முந்திய இரண்டரை சுன்னத்து தெளிவாக எங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக சொல்லப்பட்ட, செய்யப்பட்ட, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சுன்னத்து. சரியா? ஆனா இது என்ன எந்த லிஸ்ட்ல வரும்? சுன்னா முஅக்கதாவா கைர் முஅக்கதாவா? கைர் முஅக்கதா. மாஷா அல்லாஹ்.